அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த ஞானசேகரன் என்பவர் குற்றவாளி என சென்னை மகளிர் நீதிமன்றம் இன்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. மேலும் ஞானசேகரனுக்கு தண்டனை ஜூன் 2ஆம் தேதி வழங்க உள்ளது. இந்த நிலையில்தான் திமுகவின் மூத்த தலைவர் தெரிவித்த கருத்து ஒன்று அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் விரைந்து 5 மாதங்களில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் பெண்களுக்கு நீதியை பெற்றுத் தருவதில் திமுக அரசின் நடவடிக்கைகளுக்கு இந்த தீர்ப்பே சாட்சி என்றும் அமைப்பு செயலாளர் RSBharathi கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவித்திருப்பது, சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவர் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவத்தில் குற்றவாளியை உடனடியாக கைது செய்து தண்டனை பெற்றுத் தருவதற்கான உறுதியான நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுத்தது. குற்றம் நடந்த 24 மணி நேரத்திற்குள் குற்றச்செயலில் ஈடுபட்ட ஞானசேகரனை தமிழ்நாடு காவல்துறை கைது செய்தது. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு விரைவான நீதியையும் குற்றவாளிக்கு கடுமையான தண்டனையையும் பெற்றுத்தர வேண்டும் எனும் முனைப்போடு முதலமைச்சர் அண்ணா பல்கலைக்கழக வழக்கில் 60 நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என சட்டப்பேரவையில் அறிவித்தார். அதன் அடிப்படையில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. குற்றவாளி தப்பிக்க முடியாத வகையில் ஆதாரங்களை திரட்டி வலுவான வாதங்களை நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு எடுத்து வைத்ததன் அடிப்படையில் இன்று 5 மாதத்தில் ஞானசேகரன் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதிலும் அவர்களுக்கான விரைவான நீதியை பெற்றுத் தருவதிலும் திராவிட மாடல் அரசு காட்டும் உறுதிப்பாட்டிற்கும் நடவடிக்கைகளுக்கும் இந்த தீர்ப்பு சாட்சியாக இருக்கிறது. முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு பெண்களுக்கு எதிரான எந்த குற்றங்களையும் சகித்துக் கொள்ளாது, அதற்கெதிரான கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கும், பாதிக்கப்பட்டோருக்கு விரைவான நீதியையும் பெற்றுத்தரும் என்பது மக்கள் மன்றத்தில் மீண்டும் நிரூபிக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். ஏற்கனவே தமிழக அரசு தரப்பில் ஞானசேகரனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என வழக்கறிஞர் தெரிவித்தார். இதன் மூலம் திமுகவுக்கும் ஞானசேகரனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை திமுக தெளிவுபடுத்துவதாகவும், திமுக ஆட்சியில் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, அவர்களுக்கு நியாயமான முறையில் நீதி கிடைக்கும் என திமுகவினர் இணையத்தில் கொண்டாட தொடங்கியுள்ளனர். இதனை அடுத்து அரக்கோண பெண்ணின் குரலுக்கு உங்கள் முதல்வர் நியாயம் பெற்றுக் கொடுப்பாரா என்றும், நீங்கள் என்னதான் திமுகவின் வெற்றி என்று பொள்ளாச்சி முதல் அண்ணா பல்கலைக்கழகம் வரை உரிமை கொண்டாடினாலும் மக்களுக்கு தெரியும், மீண்டும் முதல்வர் வாய்ப்பையெல்லாம் ஸ்டாலின் கனவிலும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை நடந்து வருகிறது என்பதை முதலில் முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்லுங்கள் என இணையவாசிகள் அறிவாலய தலைவர்களுக்கு பதில் கொடுத்து வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.